Hello everyone, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. மரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு டேஸ்டியான வடை எப்படி சேர்த்துன்னு வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போது இந்த வடையை நான் இப்போ கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அவுட்டர் ஃபுல்லாக எவ்வளோ கிறிஸ்பியாகவும் உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த வடை. இது எப்படி சேர்த்துன்னு வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வடை செய்யறதுக்கு நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு உளுந்து ஊற வைக்கணுங்க. தண்ணி ஊற்றி குறைஞ்சது ஒரு 3 மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு 3/4 கேஜி அளவுக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்துருக்கேங்க. அதுக்கு இவ்வளோ உளுந்து வந்து போதுமானதுங்க. இது ஊறிட்டு இருக்கட்டுங்க. அடுத்து நம்ம மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கலாங்க. இது மண் இல்லாமல் க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு மேலே இருக்கிற தோலை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாங்க. இது மாதிரி ஒரு கத்தியை வச்சு ஒரு கோடு மாதிரி போட்டுக்கலாங்க. கோடு போட்டுட்டு மேலே இருக்கிற தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. வாஷ் பண்ண பிறகு நம்ம ரெண்டாக ஸ்லைஸ் பண்ணிவிட்டு ஒரு கிரேட்டரை வச்சு நம்ம இதை திருவி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி சின்ன ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வச்சு நம்ம துருவி எடுத்துக்கலாங்க. இதே போல் இருக்கிற எல்லா கிழங்கையும் இதே போல் ஃபுல்லாக திருவி எடுத்துக்கலாங்க. அடுத்து நம்ம உளுந்து நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இந்த உளுந்தை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த உளுந்து தண்ணி வடிகட்டிட்டு நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. இந்த உளுந்தை நம்ம 2 பல்சு விட்டு எடுத்துக்கலாங்க. ஃபைனாக அரைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு 2 பல்சு விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச உளுந்து கொடியை நம்ம துருவி வச்ச மரவள்ளி கிழங்கையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம இது ஃபைன் பேஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. அப்படி உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டு லைட்டாக தெளிச்சுக்கோங்க. இதே கன்சிஸ்டன்சியில் நீங்களும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச மாவை நம்ம ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கலாங்க. அடுத்து இந்த வடைக்கு தேவையான பொருட்கள் நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்க்கறதுனால இந்த வடை நல்லா கிறிஸ்பியாக வருங்க. அடுத்து ஒரு மீடியம் சைஸு வெங்காயத்தை நல்லா பொடியாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அடுத்து கருவேப்பிலை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அடுத்து 2 பச்சை மிளகாயும் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாங்க. அடுத்து இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்து கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கலாங்க. அடுத்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு வடை பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. எல்லாம் ஈவனாக மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வடைக்கான மாவு வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்து நம்ம இந்த வடையை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. கடாயை சூடானதுக்கப்புறம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆயில் வந்து ஹீட் ஆகட்டுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவுலேருந்து நம்ம உளுந்து வடைக்கு செய்வோங்களே, அதே மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கையில் தண்ணி தொட்டுட்டு நம்ம உளுந்து வடைக்கு நடுவில் ஹோல்ஸ் போடுற மாதிரி கொஞ்சமாக நடுவில் ஹோல்ஸ் போட்டுக்கலாங்க.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சத வடையை ஆயில் சூடாகிடுச்சுங்க, நம்ம அதில் சேர்த்துக்கலாங்க. இதே போல் மீதி இருக்கிற மாவு இதே போல் வடையை தட்டி நம்ம சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மேலே மட்டும் குக் ஆகிடும், உள்ளே குக் ஆகாமல் இருக்கும். மீடியம் ஹீட்லேயே வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம இந்த வடையை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த வடையோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டு இருக்கு. அந்த பபுள்ஸும் நல்லா கம்மியாக இருக்குது பாருங்கள். அந்த ஆயிலில் இருக்கிற பபுள்ஸும் நல்லா கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம இந்த வடையை வந்து ஆயிலேருந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே போல் மீதி இருக்கிற மாவையும் நம்ம வடையாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளுடைய சூப்பரான மரவள்ளி கிழங்கு வடை வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இதை வந்து மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க, குச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க, கப்பக்கிழங்குன்னு சொல்லுவாங்கங்க. இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த மரவள்ளி கிழங்கு வடையை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும் இந்த வடை சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.